காவேரி நதி பாயும் நிலங்கள், பச்சை வயல்கள், வர்த்தக நகரங்கள் என சோழ நாடு செழிப்புடன் இருந்தது. அந்த நிலத்தை காக்க ஒரு வீரன் பிறக்க வேண்டிய காலம் அது. அரண்மனையில் தீபங்கள் எரிந்தன. கோஷங்கள் எழுந்தன. சோழ வம்சத்திற்கு ஒரு வாரிசு பிறக்கப் போகிறான் என்ற செய்தி பரவியது. அந்த இரவில் பிறந்த குழந்தை சாதாரணவன் அல்ல என மூத்தவர்கள் உணர்ந்தார்கள். அவன் கண்களில் ஒரு தீவிரம் இருந்தது. ஜோதிடர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தை பெரும் புகழ் அடையும், ஆனால் தீ அவனை சோதிக்கும். கரிகாலன் சிறுவயதிலேயே துணிச்சலானவன். மற்ற குழந்தைகளை விட அவன் பார்வை உறுதியாயிருந்தது. ஒரு இரவில் அரண்மனையில் தீப்பற்றியது. புகையும் காவலர்களைத் தாண்டி கரிகாலன் சிறையிலிருந்து தப்பினான். காயமடைந்த நிலையில் அவன் காட்டுக்குள் மறைந்தான். இயற்கையே அவனுக்கு அடைக்கலமானது. சில உண்மையான வீரர்கள் அவனை அடைந்தார்கள். அவர்கள் அவனை அரசனாக ஏற்றார்கள். அந்த சிறிய குழு மெதுவாக ஒரு படையாக மாறியது. நம்பிக்கையே அவர்களின் ஆயுதம். கரிகாலனின் நோக்கம் பழிவாங்கல் இல்லை, சோழ நாட்டை மீட்பதே அவன் இலக்கு. வாள், ஈட்டி, கவசம் எல்லாம் தயார். ஆனால் முக்கியமானது மன உறுதி. போர்க்களம் அதிர்ந்தது. தூசி எழுந்தது. கரிகாலன் முன்னணியில் நின்றான். கருகிய கால்கள் அவனை தடுக்கவில்லை. அவன் துணிவு படைக்கு சக்தியளித்தது. எதிரிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வீழ்ந்தார்கள். சோழ கொடி மீண்டும் உயர்ந்தது. சூரியன் உதித்தபோது சோழ நாடு மீண்டும் சுதந்திரமாக நின்றது. கரிகாலன் சோழ அரசனாக முடிசூட்டப்பட்டான். மக்கள் மகிழ்ச்சியில் மூழ்கினார்கள். அவன் கிரீடமணிந்தாலும் மனதில் எளிமை இருந்தது. ஒவ்வொரு வருடமும் காவேரி வெள்ளம் மக்களை துன்புறுத்தியது. இந்த நதி அழிக்க அல்ல, வாழ வைக்க வேண்டும் என்று கரிகாலன் முடிவு செய்தான். அவனது கனவிலிருந்து பிறந்தது கல்லணை கட்டும் திட்டம். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கற்களை